ஒரே குட்டையில் ஒரு ரெண்டு மட்டையை கொண்டு வந்து நிறுத்தி வச்சு கேண்டிடேட் டிஃபரன்சியேஷன் கிடையாது. எல்லாரும் அந்த குடும்பத்திலிருந்து வந்தவங்க, ஏழு முறை எட்டு முறை ஒன்பது முறை எலெக்ஷன் நின்னவங்க. குறை சொல்ல விரும்பல சார். I believe ஒரு சான்ஸ் கொடுத்து ஒரு ஆப்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் டென் இயர்ஸ் நீங்க நிக்கணும். சான்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போய் நீங்க டிராவிடியன் பார்ட்டியோட அலையன்ஸ் வச்சீங்கன்னா எப்படி சார் மக்கள் உங்களை ஏத்துக்குவாங்க? டூ பர்சன்ட்டுக்கு மேல ஓட் ஷேர் வச்சிருக்கிற பார்ட்டிஸ் அதிகமா இருக்கிறது தமிழ்நாட்டுல. நாம பயந்துகிட்டு யாரோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம், இவங்களோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம். மக்கள் தெளிவா இருக்கா, நீ தனியா வா. கிராமத்துல எதிர்பார்க்கறாங்க, நீ தனியா வா, நீ தனின்னு சொன்னா தனியா வா. ஒரு ஆல்டர்னேட் தமிழ்நாட்டுல சரியான ஆல்டர்னேட் இருந்தா யாரும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஆல்டர்னேட்டே மக்களுக்கு கொடுக்காம ஒரே குட்டையில் ஒரு ரெண்டு மட்டையை கொண்டு வந்து நிறுத்தி வச்சு கேண்டிடேட் டிஃபரன்சியேஷன் கிடையாது. எல்லாரும் அந்த குடும்பத்திலிருந்து வந்தவங்க, ஏழு முறை எட்டு முறை ஒன்பது முறை எலெக்ஷன் நின்னவங்க. ஆம் ஆத்மி ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கங்க sir. Whatever we say Aam Aadmi, இப்போ அவங்க எங்கேயோ போயிட்டாங்க சார். ஆம் ஆத்மி என்ன சார் பண்ணாங்க? Delhi Arvind Kejriwal went and stood against Sheila Dikshit twenty five year. She never lost that constituency. He won by thirty thousand votes. Aam Aadmi first election. ஏன்னா சார் எவ்ரிபடி தாட் ஓ காங்கிரஸ்க்கு ஏதோ வித்தியாசமா ஏதோ கொண்டு வர்றாங்கப்பா, ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் sir. People are willing to give a chance sir. Chance கொடுத்தவங்க கிடைச்சவங்க அதை பயன்படுத்திக்கல. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள்ல மக்கள் மூணு பேர்த்துக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. I will not tell their name sir. Chance கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போய் நீங்க டிராவிடியன் பார்ட்டியோட அலையன்ஸ் வச்சீங்கன்னா எப்படி சார் மக்கள் உங்களை ஏத்துக்குவாங்க? Politics sometimes is patience. ஒரு சான்ஸ் கொடுத்து ஒரு ஆப்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் டென் இயர்ஸ் நீங்க நிக்கணும். You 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 take a chance, again you go and make an alliance, then people will say oh எல்லாரும் நீங்க ஒரே ஆள் தான், எதுக்கு ஓட்டு போடணும்? ஸோ மக்கள் மேல நான் கண்டிப்பா குறை சொல்ல விரும்பல sir. I believe twenty twenty four will be the start of something very unique where people will have an option. இதெல்லாம் தப்பா இருக்கு, இவங்க சரியா இருக்கிறாங்கன்னு ஒரு நம்பிக்கை, ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போமே அப்படிங்கறத டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல வரும் என்பதை இந்த யாத்திரை எங்களுக்கு உணர்த்தி இருக்கு சார். அதே நேரத்தில் post twenty twenty four is going to be very confusing period for Tamil Nadu electorate. Options உங்களுக்கு நிறைய வரப்போகுது. You have Dravidian parties on one side, you have parties like B J P on one side, then you have parties like Actors Party on one side. Everybody says I'm going to be fresh, I'm going. So உங்களுக்கு சாய்ஸ் நிறைய இருக்க போகுது. You have lot of choice. இதுவா இதுவா, இந்த ஃபேக்ஷனா அந்த ஃபேக்ஷனா, பிஜேபியா or maybe some other new பார்ட்டியா. So Tamil Nadu தான் சார் இந்தியாலே அதிக பொலிட்டிக்கல் பார்ட்டி, டூ பர்சன்ட்டுக்கு மேல ஓட் ஷேர் வச்சிருக்கிற பார்ட்டிஸ் அதிகமா இருக்கிறது தமிழ்நாட்டில்.
வேற எந்த ஸ்டேட்லயும் டூ பர்சன்ட்டுக்கு மேல இவ்வளவு political party, lot of political parties above two percent vote share அந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க. So twenty twenty four to twenty twenty six என்னை பொறுத்த வரைக்கும் sir, it will give two things. One, hundred percent nobody is going to form a majority government in twenty twenty six. இது ஆப்ஷன் ஏவா இருக்கும். So Tamil Nadu will see a pure first time alliance in twenty twenty six, option one. Or if parties like B J P, if we properly manage the period between twenty twenty-four to twenty twenty-six in a very professional way, if we do lot of hard work, if B J P is able to generate lot of grassroots leaders in all the two thirty-four assembly constituencies, party is able to present you candidates at least, at least five hundred days before. Not one week before, not ten days before. ஐநூறு நாட்களுக்கு முன்பு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு வேட்பாளரை அறிமுகப்படுத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம். பட் உங்களுக்கு தெரியும், ஒரு தேசிய கட்சியில் இருக்கும், ஒரு தேசிய கட்சியில் இருக்கும். National party has got its own problem because it's cadre driven party. So B J P ஒரு பார்ட்டி பார்த்தீங்கன்னா cadre driven party. So Tamil Nadu politics is slightly unique. So அதனால தான் ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி சொன்னேன் சார். ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி தாண்டி ஆப்ஷன் சி போவதற்கு வாய்ப்பு இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. திரும்ப we will not see one party in Tamil Nadu who will say I got one eighteen, I got one thirty, I got one fifty. That is gone sir. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு either we will go for a pure alliance or parties like B J P, we take big risk. We completely redo our playbook. We completely reimagine our politics. We put our candidates five hundred days before the model code of conduct. Then it is B J P selection, sir. அதனால எப்படி அது போகுதுன்னு பொறுத்திருந்து பாப்பேன் சார். ஏன்னா என்னுடைய என்னுடைய கிரேடுக்கு my rank and pay, I can only disclose this much. Then everybody has to take that extra bit of courage. எல்லாரும் அந்த எக்ஸ்ட்ரா பிட் ஆஃப் ரிஸ்க் தமிழ்நாடுக்காக எடுக்கணும். But the party is ready, the cadres are ready, we believe it is our time. So I see a wonderful future for Tamil Nadu people. ஒரு வித்தியாசமான அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து களத்தில் இருக்கும் என்பது என்னுடைய தீர்க்கமான ஒரு நம்பிக்கைங்க சார். நான் இப்ப சொன்னால சிரிப்பாங்க சார், நான் சில விஷயம் சொல்றதே இல்லை சார். இன்னைக்கு எந்த அரசியல்வாதி கிரவுண்டுக்கு போறது இல்லை சார். இன்னைக்கு எல்லாம் இப்படி பேசுறாங்கல்ல சார், நாங்க பெரிய கட்சி, நாங்க இந்த கட்சி. எப்படி போவாங்க தெரியுமா சார்? ஃபிளைட் ஏறுவாங்க, அப்படியே போய் ஃபிளைட் இறங்குவாங்க. வெளியே ஒரு ரெண்டாயிரம் பேர் கூட்டத்தை கொண்டு வந்து தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு நிற்பாங்க. அப்படியே கார் ஏறுவாங்க, அப்படியே மாநாட்டு பந்தலுக்கு போவாங்க, அப்படியே பெய்டு கிரௌட கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்க. இப்படிதான் தமிழ்நாடு அரசியல் இப்படிதான் சார் இருக்கு. அவங்க என்ன நைன்டீன் எயிட்டி நைன்டீன் செவன்டீனே பேசிட்டு இருக்காங்க சார். இருநூறு தொகுதியில காலில் நடந்து போய் மக்களை பார்த்துருக்கோம் சார், பிளைட்ல ஏறி. அதனால் நான் தீர்க்கமாக சொல்லுகின்றேன், களம் மாறிடுச்சு சார்.
களம் மாறிவிட்டது. The complete political change is going to happen. Ground வந்து தயாரா இருக்காங்க சார். Ground is ready. ஆனா நண்பர்கள் இப்ப கிரவுண்டுக்கு வர்றதில்லை சார். கிரவுண்டே வர்றதில்லை. Major political leaders, they sit in A C rooms, they sit in flights, they do deals behind the room and they say, you come with me, you bring five percent, I bring five percent, நம்ம அலையன்ஸ் போயிருமா? இதெல்லாம் நைன்டீன் சிக்ஸ்டி மாடல் சார். இதெல்லாம் ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம் வந்து it has disrupted over the last ten years. Start up கார வந்து பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் தட்டி தூக்கிட்டு போயிட்டான் சார். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுல தலைவர்கள் எப்படி யோசிக்கிறாங்களோ அப்படிதான் சென்னையில யோசிக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் result வரட்டும், அதன் பிறகு தமிழகத்துல மீடியாவின் மீது மக்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கறத நீங்க பாப்பீங்க sir. So I am very certain twenty twenty four elections is ground changing. இது ஒரு கிரவுண்ட் ஷிஃப்டிங் எலெக்ஷனாக இருக்கும் என்பதிலே முழு நம்பிக்கை, மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு சார். மக்கள் தயாரா இருக்கிறாங்க. நாம தான் மக்களை ஏமாத்திட்டு இருக்கோம். நாம ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயப்படுறோம். நாம பயந்துகிட்டு யாரோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம், இவங்களோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம். மக்கள் தெளிவா இருக்கா, நீ தனியா வா, நீ மாற்றம்னு சொன்னா தனியா வா, நீ வந்து துணைக்கு இந்த கைக்கு ஒரு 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 குச்சி, இந்த கைக்கு ஒரு குச்சி புடிச்சுக்கிட்டு நீ ரெண்டு மேல மேல தோல் போட்டு நொண்டு நொண்டி வந்தாலும் ஓட்டு போட மாட்டேன். மக்கள் தெளிவா இருக்கா, நீ தனியா வந்து நில்லு, நான் ஓட்டு போடுறேன். கிராமத்துல எதிர்பார்க்கறாங்க, நீ தனியா வா, நீ தனின்னு சொன்னா தனியா வா, நீ எதுக்கு ஆள் தொலாயிட்டு இருக்கிற? சோ இது it is up to the courage of a leader. Leaders courage வைக்கணும், நம்பிக்கை வைக்கணும். They have to believe in the cadres hard work கீழே இருக்கும் அப்படின்னு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த பிலீஃப் இருக்கு sir. More than any time today we have a lot of belief. Tamil Nadu change ஆயிருச்சு, கிரவுண்ட் மாறிடுச்சு, களம் தயாரா இருக்கு, நிச்சயமா மாற்றம் வரும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு.